23/5/2025ங்க. இன்றைக்கி விற்பனை பதிவில் ஒரு குறால நான் பியூர் ஒயிட்டில் வரக்கூடிய ஒரு மயிலை மாடு இருக்குதுங்க. நல்ல பெருவெட்டு மாடு. இன்னொரு பெருவெட்டு மாடு கறவை மாடு இருக்குதுங்க. நல்லா சோ குவாலிட்டியாக வரக்கூடிய ஒரு செவலை கிடாரி இருக்குதுங்க. ஒரு நல்ல உழவு கழுத்து, நல்ல வண்டி பழக்கம் உள்ள ஒரு மூணாம் மீட்டு கிடாரி, தெளிவான கிடாரி இருக்குதுங்க. வீடியோ பதிவு முழுமையாக பாருங்கள். என்ன விலை நிலவரம் சொல்கிறோம், என்ன விவரங்கள் சொல்கிறோம் அப்படிங்கிறது எல்லாமே தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. நம்ம இடம் ரெண்டு இடத்துல இருக்குதுங்க. திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குது. இன்னொரு ஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா கரூர்லேருந்து கோயம்புத்தூர் ரோட்டில் வரும்போது காப்பரமதி அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. ரெண்டு இடத்துலையுமே மாடுகள் கன்றுகள் இருக்குங்க. ரெண்டு இடத்துலையுமே நேரில் வந்து பார்க்க விரும்புகிறவங்க காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் 6 மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க. வீடியோ பதிவில் முதலாவதாக பார்த்துட்டு இருக்கிறது நல்ல குவாலிட்டியான கிடாரிங்க. பின்மாடு ஏற்றம், நல்ல உருட்டுவாள், நல்ல கைகால் ஊக்கத்துலைங்க, நல்ல வெளிச்சமான முகத்தில், நல்ல குணவனத்தில் இருக்கக்கூடிய கிடாரிங்க. ஒரு 14 மாதமான சுழி சுத்தமான செவலை கிடாரி. கைகால் ஊக்கம், பின்மாடு ஏற்றத்தில் மடிகாம்பு சுத்தம். இன்னும் பல் போடுறதுக்கு இன்னும் நாள் ஆகுங்க. பல் போடும்போது நல்லா முரட்டு சைஸில் வரக்கூடிய கிடாரி. கிடாரி நல்லா சாதுவாக இருக்குங்க. இன்றைக்கி தான் வந்து பார்த்திங்கன்னா கொம்பில் கயிறு கட்டியிருக்கிறோம். அதனால் லேசாக கூச்சமாக இருக்கிற மாதிரி தலையை முன்ன பின்ன ஆடிட்டு இருக்குதுங்க. இதே அடுத்தது ஸ்டெப் என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா முகரை அவுத்துட்டு இன்னொரு ஒரு மாதம் 2 மாதத்தில் வந்து மூக்கணத்தில் போட்டு கொம்பு கயிறோடு வந்து போட்டுருவோங்க. இதுதான் நம்ம கொங்கு நாட்டு பகுதியில் காங்கேய மாடுகளினுடைய முகரையில் மூக்கணத்தை குத்தி அதுக்கப்புறம் முகரை போட்டு முகரையிலேருந்து மறுபடியும் வந்து கொம்பு கயிறு போட்டு கொம்பு கயிறுலேருந்து மூக்கணத்தோடு போட்டுருவோங்க. இப்படி தான் மாடுகள் வளர்த்தக்கூடிய இருக்கணும். இல்லைனாலும் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 1.5 வயசு வரைக்கும் இதே முகரை சிண்டு போட்டு தான் வச்சுருப்போம். வெளியூர் வெளி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா போனதையும் 8 மாதம் கன்னாக இருந்தாலும் சரி அந்த முகர கயிற்றுல அவுதறிஞ்சு விட்டு டைரெக்டாக மூக்கண கயிற்றுல போட்டு கட்டி மேய்க்கிறீங்க. அப்படி மேய்ச்சிங்கன்னா மாடுகள் கன்றுகள் வந்து தேரவே தேராது. ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு வருடம் 1.25 வருடமாவது வந்து பார்த்திங்கன்னா முகரை வந்து அந்த முகர சிண்டு அப்படிங்கிறது மூக்கில் வந்து இருக்கணும். அப்போ தான் மாடுகள் கன்றுகள் நல்லா ஊறி வருங்க. இது நம்ம சொல்கிறது வெளியூர் வெளி மாவட்ட மக்களுக்காக கண்டிப்பாக அதை வந்து மென்ஷன் பண்ணி சொல்கிறோங்க. ஏன்னா போனதையுமே முகரை கழட்டி எறிஞ்சிட்டு மூக்கணத்தில் போட்டு டைரெக்டாக மாடுகள் கட்டுறீங்க. அப்படி கன்றுக்குட்டியில் கட்டும்போது மாடு தேர்ச்சி அடையாது, அதுக்காக சொல்கிறோம். இந்த கிடாரி நல்ல குவாலிட்டி, நல்ல பால் வர்க்கம் இருக்கும். நல்லா நெட்டு நீளத்தில் இன்னும் 2 பல் 4 பல் போடும்போது நல்லா ஹெவி சைஸில் நல்ல தரமான மாடாக வந்து சேருங்க. இதே மாதிரி குவாலிட்டிங்கன்னா தெளிவாக இருக்கும். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 35,000 ரூபாய் சொல்லியிருக்கிறோங்க. வீடியோவில் ரெண்டாவதாக பார்க்குற மாடுங்க ஒரு கடைப்பல் முளைப்பு மாடுங்க. 6ஆம் பல்லேருந்து 8ஆம் பல்லுக்கு மாறிட்டு இருக்குது. சுழி சுத்தமாக இருக்கும். மாடு கன்று மாடு தெளிவான சுழி சுத்தமுங்க. காங்கேயம் காளைக்குன்னு சேர்க்கப்பட்டிருக்குது. மாடு நல்ல உழவு கழுத்துங்க. ரெண்டு பக்கம் சாரி ஒரு பக்கம் வந்து தெளிவாக உழவுக்கு வண்டிக்கு போகணும்னு சொல்லியிருக்கிறாங்க. கன்று போடுறதுக்குன்னு ஒரு 15 நாள் டைம் இருக்குது. நெட்டு நீளத்தில் நல்ல பெருவட்டான கிடாரிங்க. பார்க்குறதுக்கு இப்போ லேசாக வாடல் தரமாக இருக்குமே தவிர மற்றபடி கிடாரி நல்ல பெருவட்டான கிடாரி. வயிற்றில் இருக்கிற கன்று 3வது கன்றுங்க. காங்கேயம் கன்று போடும். 4 காம்புக்கு பால் வரும். கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. சுழி சுத்தமாக இருக்குங்க. உழவு பழக்கத்துக்கு வேணாலும் எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். நேரில் வந்து பார்க்குறவங்க காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் 6 மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க. எந்த மாடு எந்த கன்று வாங்கினாலும் சுழி சுத்தம் தெளிவாக பார்த்து வாங்குவோங்க. கன்றுகள்லாம் வாங்கினோம்னா உடனடியாக டிவார்மிங் பண்ணிடுவோங்க. அதாவது பூச்சி மாத்திரை போட வேண்டியிருந்தால் பூச்சி மாத்திரை போட்டுருவோம். ஐவர்மெக்டின் இன்ஜெக்ஷன் கீழே போட வேண்டியதுன்னா தோலில் போடக்கூடிய ஊசி போட்டுருவோங்க. இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னா வயிற்றுக்குள்ள இருக்கிற அந்த கீரி பூச்சிகள்லாம் வந்து செத்துரும். மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா உணி ஏதாவது இருந்தாலும் உடம்புல அதுவும் இதெல்லாம் கொட்டி கீழே விழுந்துரும். மாடுகள் தீவனம் எடுக்கும், நல்லா சைனிங்காக வரும். அப்படிங்கிறக்காக அந்த டிவார்மிங் அப்படிங்கிறது பண்ணுறது. வாங்கிட்டு போகிறவங்களும் ஒரு 6 மாதத்துக்கு ஒருக்கா ஒரு பூச்சி மாத்திரை போட்டு பராமரித்து வந்திங்கன்னா மாடு கன்று எதுவாக இருந்தாலும் நல்லா தெளிவாக வருங்க. இந்த மாட்டை பொறுத்தளவு கறவை காலணிக்க வேண்டியதில்லை. வீடியோ முழுமையாக பார்த்துக்குங்க. வேறு ஏதாவது சந்தேகமாக இருந்தாலும் மேலே கொடுத்துருக்க நம்பருக்கு நம்மளுடைய நம்பர் தானுங்க, ஃபோன் பண்ணி கேட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. கடைப்பல் முளைப்பு மாடு 9 மாதம் சென்னை இன்னொரு 15 நாள் கன்று போடுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. நேரம் ஒரு 2 லிட்டர் கறவை எதிர்பார்க்கலாம். இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது 49,000 ரூபாய்ங்க. கிடரி நல்லா வெயிட் போட்டு வந்தீங்கன்னா இன்னுமே அடுத்து நல்லா தெளிவான மாடாயிக்கும். விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. மூணாவது பார்க்குற மாடுங்க மயில மாடு, நல்ல கரம்பு மாடு, சுழி சுத்தமான மாடுங்க, சுழி சுத்தமான கன்று. கறவைக்கு எப்படி நிற்கிது அப்படிங்கிற தெளிவான வீடியோ போட்டிருக்கிறோம். முழுமையாக பாருங்கள். ஆண்கள் பெண்கள் எல்லாருமே கறக்கலாமுங்க. இருக்கிற இடத்துல வந்து பெண்கள் தான் கறக்கிற மாதிரி நம்ம வீடியோவும் போட்டிருக்கிறோம். எங்கே போய் மாடு கன்றுகள் வாங்கினாலும் வச்சுருக்கிறவங்கள நம்ம கறந்து பார்த்தா கறந்து பார்த்து தெளிவுபடுத்துனதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாடுகள் கன்றுகள் பிடிச்சிட்டு வரோங்க. இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா கால் அணைக்கிறதை யார் வேணாலும் கொண்டு போய் கால் அணைக்கலாமுங்க. பொதுவாக புது இடத்துக்குனா ஒரு நாளைக்கு லேசாக நகர்ந்து போகும், உதைக்க தெரியாது. சுழி சுத்தமான மாடு, சுழி சுத்தமான கன்றுங்க. கால் அணைச்சி பால் கறக்க விருப்பம் இருக்கிறவங்க தாராளமாக யார் வேணால் எடுத்துக்கலாமுங்க. மாடு ஒழுக்கமாகவும் இருக்கும். கன்று காலை கன்றுங்க. நேரம் வந்து ஒரு 2 to 2.5 litre கறவை அப்படிங்கிறதெல்லாம் சாதாரணமாக எதிர்பார்க்கலாம். கால் அணைச்சிட்டிங்கன்னா பொட்டாட்டு அவுத்தோட வரைக்கும் பொட்டாட்டு நிற்குமுங்க. கரம்பு மாடு நல்லா ரட்டத்து அமைப்பாக இருக்கும். நல்லா வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கெடாரி தரமாக இருக்குதுங்க. பல்லு இன்னும் அரைப்பழம் ஒரு அரைப்பல் முளைப்பு அப்படின்னு சொல்லலாம். கடப்பல் முளைப்பு 8ஆம் பல் இப்போ தான் முளைச்சிட்ருக்குதுங்க. வேணுங்கிறவங்க நல்ல கால் கருப்பில் ரட்டத்து அமைப்பில் சுழி சுத்தமாக நல்லா ஹெவி சைஸில் மாடு வேணும்னா தாராளமாக இந்த மாட்டை தேர்வு செய்யலாமுங்க. கறவை வீடியோ முழுமையாக பாருங்கள். இதோட விற்பனை விலை அப்படிங்கிறது ஒரு 78 ரூபாயில் முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துக்கலாமுங்க. விருப்பம் இருக்கிறவங்க கறவை வீடியோ முழுமையாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணி கேளுங்க. நேரில் வந்து கறந்து பார்க்குற மாதிரி இருந்தால் 2 நேரம் நீங்கள் நேரில் வந்து கறந்து பார்த்துக்கலாமுங்க.
வீடியோவில் நாலாவதாக பார்க்குறதுங்க நல்ல ஒரு ஹெவி சைஸுங்க. நீளத்தில் உயரத்தில் ஒரு 5 அடி உயரத்தில் நல்ல பழைய வரைக்கும் டைப்லேங்க. சுழி சுத்தமாக நல்ல பெருவெட்டுலேங்க. மடிகாம்பு சுத்தத்தில் நெட்டு நீளத்தில் நல்லா அருந்தாடையில் ஹைட்லேயும் வெயிட்லேயும் நல்லா ஹெவி சைஸாக வரக்கூடிய மாடு. நல்லா ரட்டத்தமிழ் அமைப்புங்க. பியூர் ஒயிட்டுங்க. இந்த மாட்டை பொறுத்தளவுக்கும் பிறந்த கண்ணுக்குட்டியிலிருந்து இப்போ வரைக்கும் பார்த்திங்கன்னா இதே ஒயிட்லேயே தான் இருக்குங்க. அது சினையானாலும் ஒயிட்லேயே தான் இருக்கும், சினை இல்லைனாலும் ஒயிட்லேயே தான் இருக்கும், பால் கறவையில் இருக்கும்போதும் இந்த மாதிரி ஒயிட்லேயே தான் இருக்குங்க. மாடு நல்லா மல்லிகைப்பூ வெண்மை அப்படின்னு வரக்கூடிய ஒரு குறா மாடுங்க. காங்கேய மாட்டில் மயிலை செவலை காரி காராம்பசுன்னு இருக்கிற நேரத்தில் இந்த குறா அப்படிங்கிறது ஒரு வகையான நிறம்ங்க. இந்த குறா மாடு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா மயிலை மாடுகள் வந்து ஒரு 5 மாதம் 6 மாதம் சினையாகும் போது சுத்தமாக வந்து கருக்காய் போடுற மாடுகள்லாம் இருக்குது. இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ சினையானாலும் கன்று போட்டாலும் கறவையில் இருந்தாலும் சினை மீண்டும் சினையானாலும் எப்போவுமே மல்லிகைப்பூ வெண்மையாக இருந்தால் பல பல நல்ல ஒயிட்டில் இருக்கக்கூடிய மாடுங்க. இதுக்கு பேர் வந்து காங்கேய மாட்டில் குறா மாடுன்னு சொல்லுவாங்க. பயங்கரமான சோ குவாலிட்டி மாடு அப்படின்னு நம்ம சொல்ல முடியினாலும் மாட்டில் அழகு லட்சணம் தெளிவான மாடுங்க. இதே மாடு வந்து மயிலை சுத்தமான மயிலை கரம மயிலை மாடாக தான் இன்னுமே பார்க்குறதுக்கு லட்சணமாக இருக்கும். இருந்தாலும் ஒரு பகுதியினர் வந்து பார்த்திங்கன்னா காங்கேய மாட்டில் அந்த மயிலை மாடுகளை கால் கருப்போட முதுகில் அங்கங்கே கருப்போட கருக்கா மூஞ்சியோடு விரும்புகிறவங்க ஒரு பகுதி இருந்தாலும் இந்த வெள்ளை மாடுகளை அதிகமாக விரும்புகிறவங்க இன்னொரு பகுதி நிறைய இருக்கிறாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாடுகளுக்கு எப்பவுமே மோசம் இருந்துகிட்டே தான் இருக்குங்க. கன்று போடுறதுக்கு இன்னொரு 15 நாள் டைம் இருக்குது. கறவை அப்படிங்கிறது ஒரு 2 to 2.5 litre கறக்கிற அளவுக்கு இருக்குங்க. பொதுவாக அந்த காங்கேய மாடுகளை பொறுத்தளவுக்கு ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா நிறைய இந்த வெளியூர் வெளி மாவட்டத்துலேருந்து கேட்குறவங்க ஒரு புரிதல் வந்து தெளிவாக வச்சுருக்கிறீங்க. என்ன புரிதல் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா 1 லட்சம் போட்டு வாங்கிட்டால் 3 லிட்டர் கறக்குமா வேலைக்கு, 4 லிட்டர் கறக்குமா, ஒரு 40,000 50,000 வாங்கினா ஒரு அரை லிட்டர் 1 லிட்டர் தான் கறக்கும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் இருக்கிறீங்க. அப்படி கிடையாது. இந்த மாட்டை பொறுத்தளவுக்கு நம்ம சோ குவாலிட்டி மாடு 4 லிட்டர் கறவை கறக்கும், 1.5 லட்ச ரூபா விலை வரும். இது அரிய வகை, இது ஃபேன்சி, இது வந்து அந்த டைப் கார் மாதிரி இந்த டைப் விலை உயர்ந்த கார் மாதிரின்னு நினச்சிட்டு நம்ம சொல்லி ஒரு 1.5 லட்ச ரூபா விலை சொன்னாலும் இந்த மாடு விற்குங்க. நார்மலான ஒரு விலையை சொல்லி இந்த மாட்டுக்கு உண்டான விலையை சொல்லி நம்ம சொன்னோம்னாலும் விற்குங்க. இந்த மாட்டோட விலை வந்து பார்த்திங்கன்னா 4ஆம் ஈத்து மாடுங்க. வயிற்றுக்கன்று 4வது கன்று, காங்கேயம் கன்று போடும், நாட்டு கன்று போடும். கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. நேரம் கறவை ஒரு 2 to 2.5 litre கறந்துக்கலாமுங்க. இதோட விற்பனை விலை அப்படிங்கிறது 97,000 ரூபா சொல்கிறோமுங்க. 1 லட்ச ரூபாய்க்கு கீழே தான் விலை சொல்கிறோமுங்க. நம்ம முன்கூட்டியே சொன்ன மாதிரி 1.5 லட்ச ரூபா சொன்னாலும் மாடு விற்கும், 1.25 லட்ச ரூபா சொன்னாலும் மாடு விற்கும். நம்ம சொல்லக்கூடிய விலை 97 ரூபா சொல்கிறோம்.